ஸ் கூறிக்கை பை அருணகிரி நாதர்

சுப்ரமணியன் எ ஸ்பெஷல் பிளேஸ் லார்ட் எ எ சுப்ரமணியாவின் சாங் சங் பை அதல அரணிக்கா அத்தல சேட்டனாவிதா அத்தல சேட்டனார் அவர் சார் சொன்ன தமிழே புரியாது நிறைய பேர் தமிழ் என்டெய்லி என் ஆட வாட் இஸ் அதல சேட்ட அதல லோகத்துல அத்திலிருந்து சேஷன் ஆடுறா அவர் ஆடுறப்ப பூமி ஆடுறதா எல்லாரும் ஆடி யாரும் ஆடி வரலையன் கடைசியில என்ன சொன்னார் மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேனார் எங்க பிடிச்சார்னா

வாணகிரி வாக்கிற்கு அருணகிரி உடனே பாடுறது சித்திரவிஸ்தார்த்தது வேதாந்தா ஆத்மக் பிலாசபிபிக்ஸ் புராணா சர்ச் இஸ் பெஸ்ட் இன் தமிழ் லாங்குவேஜ் நாலேஜ் அண்ட் யூஸ் தட் லாங்குவேஜ் வெரி பியூட்டிஃபுல்லி இன் மணிபிரவால ஸ்டைல் ஒன்லி ஒன் எக்ஸாம்பிள் ஐ கேன் டெல்யூ இந்து மருந்து வனஜமும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் மதுரித இந்துவான் இந்துலாமிருத்த வசனமும் முழுவதும் அபிராமை பயணித்திருப்புகள் சக்கரை எ அனுக்குரியும் அதுதான் பக்தியும் ரிலேஷன்ஸ் இட்ரேஸ் ரிலேஷன் ஐ கேன் டெல் யூ அபவுட் தி பக்தி ஸ்தோத்திரம்லாம் இருக்குன்னு பட் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் இண்டிவிஜுவல்ஸ் கை ரேக மாதிரி ஸோ ஹி ஹஸ் வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பக்தி ஹவ் பீன் எக்ஸ்பிளைன்ட் இன் அவர் ட்ரெடிஷன் சரணம் கீர்த்தனம் எக்ஸெட்ரா யூ கேன் சி ஆல் தி ஃபார்மர்ஸ் ஈவன் எக்ஸ்ட்ரா ஃபார்மர்ஸ் இன் அருகிருந்தா திஸ் அண்ட் லார்ட் முருகா எஸ்பெஷலி நைச்சிய பாவம்லாம் அவர மாதிரி அடிக்கவே முடியாது திட்டத்தை அவர மமாதிரி சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் ஆடதிரியன்னு சொன்னால் சட கசட மூடமட்டி இது மாதிரி யாராவது திட்டி சொல்ல முடியுமா அவர்தான் தான் பார்க்க முடியும் நான் எடியன் ஸோ ஹீஸ் ஃபார் ஹிம் பக்தி இஸ் ஹி ஈக்வேட்ஸ் தி வேர்டு அன்பு அண்ட் பக்தி யூ கேன் சி தட் உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் தேடக்கூடாது வெளியில் உனை எனதுள் அறியும் அன்பை தரும் அன்புங்கிறது பக்தி ஹி ஈக்வேட்ஸ் தட் இஸ் இயல் இஸ் அண்ட் ஹி டிஃபைன்ஸ் பக்தி இஸ் இன்வில் சைல் பை எக்ஸ்பிளைனிங் தி எஃபெக்ட் ஆஃப் பக்தி சி த டிஃபனிஷன் ஆஃப் பக்தி And what how to exhibit bhakti and what is the effect in one one half Just we are going to see the next one with that one audio. In fact, audio. You can see that very important. No, previous. This this which we are going to see every day in it is a close relationship with Valimale He is the one responsible for making this thirupujaras in the song format. In this

மொழிகுழலா தொழுது மொழியில தொடரும் தொடருமா மொழிகுழலா தொழுது அழுதழுதாட்பட முழுது மரா பொருள் தந்திடாது திஸ் இஸ் ஒன்லி ஒன் ஆஃப் ஆஃப் தட் ஸ்லோக் ஆஃப் ஆஃப் தட் போயம் இன் ஃபேக்ட் ஆஃப் ஆஃப் தட் எழுகரை நாடு யூ கேன் சி தட் மீனிங் ஆல்சோ தட் தந்திரம் விரகு மீன்ஸ் நாட் விரகம் விரகு மீன்ஸ் தந்திரம் அவர் வஞ்சனை இல்லாம செல்ஃப்லெஸ் நேரான பார்வையோடு நோக்கி கருதி மனம் உருகி வாழ்த்தி பக்திக்கு எப்படிலாம் எல்லாம் பண்ணணும் அவரே சொல்லிட்டார் பக்தி அப்ப பண்ணா பார்க்கவே முடியாது கண்களில் நீர் விழி விழிப்புணர்வு தேக்கிட விழிப்புணர்வு தேக்கிட அன்பு மேல் அன்புங்கிறது பக்தி மேல் மிகவும் இராப்பகல் ராத்திரி பகலே தெரியாது சிந்தனையே கிடையாது அப்ப விருப்பமுடன் குமரன் சொல்லிட்டு முருகா ஷடாட்சரா முலைநுகர் பார்த்திப என்று பாடி பாடினா பாட முடியாது மொழிகுழா தொழுது அழுதழுது ஆட்பட முழுது பொருள் தந்திடாயோ இமய நாட்டினில் எல்லாம் கடைசியில எழுகரை நாட்டவர் தம்பிரானின் வித் திஸ் ஒன் ஹீ கம்ப்ளீட்டிங் அண்ட் த நெக்ஸ்ட் ஒன் இன்ஃபேக்ட் பக்தியால் உனை அது கனடால சொல்லிக் கொடுத்தது எங்களுக்கு பக்தியால் யான் உன்னை பல காலம் பாடி முத்தன் ஆரனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே வெற்றிவேல் ஆயுத பெருமாளேசி பெருமாளே மறுபடியும் பெறுவாமை அந்த ஒரே நாலு லைன் இதுவும் ஒரு அன்னகிரி நாலு லைன் தான் முதல் ரெண்டே லைன் ஜஸ்ட் மேட் பக்தியால் யானுனை பல காலம் முத்தன் ஆமாறன் சார் சொன்ன மாதிரி முத்தன்னா ஜீவன் முக்தன் ஆமாறுனா அந்த வழியில சுவாமி சொல்றார் பெருவாழின் முத்தியை சேர்வதற்கு அருள் கடைசியில் முக்தியை என்ன கொடுத்து வேற ஒன்றும் வேண்டாம் சார் சொல்றது மாதிரி எவ்ரி செயின்ட் ஹேஸ் எ பாஸ்ட் எவ்ரி சின்னர் ஹேஸ் எ ஃபியூச்சர் மாதிரி தான் அவர் அன்னைக்கு நேரம் அப்படி இல்லை ஆனால் அது எல்லாமே செவ்வழி செய்திகள் தான் எப்போ பிறந்தார் என்ன நம்மளுடைய இந்தியன் ட்ரெடிஷன் அப்படி தான் எப்போ பிறந்த யாராலும் இன்னும் சொல்ல முடியல செவ்வழி செய்திகளாக நிறைய வெள்ளி புத்திரார் கதைகளும் சொல்கிறோம் நம்ம நேற்றுக்கு பார்த்த மாதிரி ஸோ திஸ் இஸ் தி ஐடியா சி யூ கேன் ஃபைண்ட் எனி திங் ஹீஸ் அண்ட் இன்சைக்லோபியா ஃபார் பக்தி இன்ஃபேக்ட் ஐ டேக் லீவ் ஜெய்ஸ் கைண்ட்லி சொன்ன சார் வயசே கிடையாது திருப்பி பாடறதுக்கும் கைத்தலை நிறைக்கணும் எடுத்தா அச்சது ஒடிப்பட அந்த அதுல இருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் அவர் அரணிக்கிறேன் எப்படின்னா நான் யோசிச்சு சொல்லுவேன் எங்களை மாதிரி வீக் ஸ்டூடெண்ட்டு நீ பசு மாதத்தை பத்தி என்ன தென்னை மரத்தை பத்தி சொல்லிட்டு அதுல கேட்டுருக்காரு அவர் பேட்டை சொல்றார் பெருதற்கரிய பிறவை பெற்று ஒரு சிறு உன்னு நினைக்கலையேங்கிறார் பேற்றை தவம் சற்றும் இல்லாத எண்ணெய் எங்கெங்கோ செஞ்சடா அடவு மேல் ஆற்றை பனியை இதழியை அம்புலியின் தும்பையை கீற்றை புனைந்த பெருமான் அவ்வளவு சிவன் சொல்லிட்டு கூற்றை பின்னர் குமாரன் கிருபாகரணினர் கந்தர அலங்காரத்தில் முதல் காப்பு செயல் தவம் சற்றும் இல்லாத எண்ணெய் ஆற்றை பனியை இதழியை அம்புலியின் தும்பையை கீற்றை புனைந்த பெருமான் முருகன் சொல்லிட்டு குமாரன் கிருபாகரணன் முடிச்சுட்டார் பக்தி you can just enjoy that thank you